அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம மிஸ்ட் கன்ட்ரோல் வந்து எப்படி கலக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மிஸ்ட் கன்ட்ரோல் எதுக்கு அப்படின்னா, நம்ம மருந்தடிக்கிறப்போ புகை பறக்காமல் இருக்கும். அதே மாதிரி செடியில் போய் நல்லா பிடிச்சி ஒட்டிக்கும். அதுக்காக இது வந்து இரநூறு லிட்ரு பேரலுக்கு வந்து இருபத்தஞ்சி மில்லி. இது தனியாக வந்து ஒரு பக்கெட்டில் ஒரு ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு தண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு வந்து இருபத்தஞ்சி மில்லி வந்து அளந்து அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நல்லா அலாசணும். இது வந்து நல்லா கரைக்கிற மாதிரி கரைச்சிங்கன்னா திட்டு திட்டாக வந்துடும். அதனால் வந்து நல்லா இது மாதிரி அலாசுங்க. அலாசுனதுக்கப்புறம் எடுத்து நம்ம மருந்து கூட இரநூறு லிட்டர் பேரலில் மிக்ஸ் பண்ண மருந்து கூட இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது இது வந்து இது கலக்கிறப்ப பாருங்கள், இது வந்து நல்லா ஜெல்லாட்டம் மாறிடும். இது நார்மல் தண்ணி, இது கலந்த தண்ணி, மிஸ்ட்டு கண்ட்ரோல் கலந்த தண்ணியிலையும் பாருங்கள் நல்லா திக்காக வந்துடும். தனியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை இதை எடுத்து இரநூறு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடிக்கிறப்போ மருந்து வந்து